ராஜன் ஐயா அவர் பொற்கரங்களால் அற்புதமான ஒரு போட்டோ ஃப்ரேம் பொக்கிஷமா கிஃப்டா நம்ம ஷிஃபா சூப்பர் மார்க்கெட்டோட அன்பு தலைவிக்கு வழங்கப்படுகிறது. ஸோ நன்றி நன்றி தலைவா. ஸோ அம்மாவும் மிக்க மகிழ்ச்சியா இருக்கா. அம்மா அடாடா தாய் குலமே, அடடா தாய் இல்லாமல் நான் இல்லை. எங்கள் அன்பு தாய்க்காக நம்ம பிரஸ் மீடியா டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனோட அன்பு தலைவர்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாடு சூப்பர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் நம்ம வேளச்சேரியில் ஷிஃபா சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஷிஃபா சூப்பர் மார்க்கெட்டை இன்னி தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான். சிறப்பு சலுகை நிறைய தந்திருக்காங்க. கடவுளை போய் பார்க்குறீங்களா? வேற லெவலில் இருக்கும். வாங்க கடவுளை போகலாம். வாங்க வாங்க. நம்ம சார் தான் சார், வாங்க சார்.
பிரஸ் மீடியா டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனோட அன்பு தலைவர் எட்வர்ட் ஜான் ராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றி. மாஸ்டர் பவர் பிரகாஷ் அன்பு தலைவர் அவங்களுக்கு எல்லாரும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
உள்ள அப்படியே வாங்க, நீங்க வாங்க, நீங்க சொல்லுங்க.
முக்கியமாக நம்ம மேடம் அவங்களுக்கும்.
நம்ம உள்ள வந்தோடனே பில் கவுண்டரு நல்லா அன்பா பேசுவாங்க நம்ம சிஸ்டர்ஸ்லாம். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். உள்ள நோண்டி உடனே ஃபுல் ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏசி எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அழகான ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. உள்ள வாங்க. ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரன்ஸ் உடனே என்னென்ன இருக்குன்னு பார்த்துனே வாங்க. சார் என்னென்ன இருக்கு சொல்லுங்க சார். மேடம் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. உள்ள என்ட்ரன்ஸ்ல
குழந்தைகளுக்கு
உள்ள வாங்க. ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்ச உடனே ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கும், குழந்தைகளுக்கு பிடிச்சது. அடுத்து பேபி ஐட்டம், பேர்ன் பேபிஸ், இப்போ ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு குழந்தைகளுக்கு தேவையான பவுடர், நாப்கின்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும்.
உள்ள உள்ள வரைக்கும் மறைக்கணும்.
அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஊறுகாய் அது சம்மந்தப்பட்டது, ஊறுகாய் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்க, லைன் அழகா இருக்கு பார்க்கறது, நீட்டாக அடுக்கி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீலையும் இருக்கு நிறைய.
இருங்க இருங்க, பேட்டி பேட்டி போயிட்டு இருக்கு.
வாங்கம்மா வாங்கம்மா. அதே மாதிரி சாஸ் ஐட்டம்ஸ், பிஸ்கட் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து சிப்ஸு, பொட்டேட்டோ, மேகி, டாப் ராமன்ஸ் நிறைய இருக்கு. நூடுல்ஸ் ஐட்டம் இருக்கு, ஊறுகாய், பிக்கல்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா இன்னும் மெடிக்கல் ஷாப்ல வந்த மாதிரி தான் இருக்கு எனக்கு. இந்த அமிர்தாஞ்சன், விக்ஸு, அப்புறம் வந்து எல்லாமே வச்சிருக்காங்க.
மூவு
வாலினி ஸ்ப்ரேயரு. இந்த பக்கம் பார்த்தா கடிகார தேவையான பேட்டரி எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க.
கவர் பண்ணிட்டோம்.
உள்ள வாங்க. அப்படியே எப்படியே உள்ள வந்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான பவுடர்ஸ், ஷாம்பு, அப்புறம் வந்து பேஸ்ட்டு எல்லாமே இங்கே இருக்குது.
பேஸ்ட்.
முக்கியமாக சென்ட் பாட்டில் வந்து எல்லாமே இருக்குது. வீரா சிக்கக்காய் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? சூப்பராக நீட்டாக இருக்குது பாருங்க, க்ளீனாக இருக்குது. நீங்கள் வாங்க. நம்ம தமிழ்நாடு வீட்டு வசதியில் தான் இந்த இடம் இருக்குது. நம்ம துளசி பேக்கரி ஆப்போசிட், கரெக்டாக சொன்னால் துளசி பேக்கரி இங்கே ஃபேமஸ், கரெக்டாக ஆப்போசிட் தான் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. உள்ள வாங்க. அப்படியே இப்போ பாருங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்கும்.
சர்ஃப் எக்ஸல், இந்த பாத்ரூம் கிளீனிங் பண்ணுறது சர்ஃப் எக்ஸல். இந்த பக்கம் பாருங்க, குட் நைட், அப்புறம் ஆல் அவுட், அந்த மஸ்கிட்டோ சம்மந்தப்பட்டது. நம்ம இது இதெல்லாம் புதுசாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நம்ம புதுசாக சர்ஃப் எக்ஸல் மாதிரி புதுசாக வாட் சொல்லிட்டு வந்திருக்கு.
Washing machine
washing machine அது யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா Vim Vim bar, Vim liquid எல்லாமே பாத்திரம் கழுவுறது தனியாக இந்த செக்ஷன் மட்டும் தனியாக வச்சிருக்காங்க.
front load
பாத்திரம் கிளீன் பண்ணுறது, குளிப்பது, சோப்பு, வாஷிங் மிஷின்லாம் தனியாக வச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கு. நீங்களும் ஜஸ்ட் வந்து ஒரு வாட்டி பாருங்க, எப்படி உங்களுக்கு தெரியும் உங்க அனுபவம் எப்படின்ட்டு. அப்படி என்னமா அப்படியே வந்தீங்கன்னா அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க. அது பக்கத்துலேயே உங்களுக்கு தொல்லை கிடையாது. அழகழகா ஒரு ரூம் ரூமாக இருக்கு. இங்கே ஒரு ரூம் பண்ணால் ஒரு ஒரு ஐட்டம் இருக்கும். இப்போ இன்னொரு ரூம் போக போகிறோம். அங்கே ஃபுல்லாக வந்து இந்த கண்ணாடி, ஜக்கு, மக்கு அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. குட்டி குட்டியாக பிளாஸ்டிக் டப்பாஸு, நம்ம கால் மிதி துணி, கால் மிதி எல்லாம் பண்ணி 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 வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, ரேட் வந்து ரொம்ப ரீசனபிள் ரேட்டு தான். எவ்வளோமா இது போட்டிருக்கு?
இந்த வர யார் வந்திருக்கு? அண்ணா அண்ணா வணக்கங்க.
நூறுரூவா, இரநூறுவா, ஐம்பது ரூபா அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இந்த பிளாஸ்டிக் டப்பாஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஃபுல்லாக வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் பேக்கெட்ஸ், அந்த டப்பாஸ், மாவு அந்த மாதிரி கொட்டி வைக்கிறதுக்கெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் கண்டெய்னர்ஸே கடுகு, அப்புறம் உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு, சின்ன சின்ன கடுகு வெளியே அவுட்லுக், அதாவது என்ன சொல்றாங்க, வெளியே பார்த்தாலே தெரியும், நம்ம தேட தேவையில்லை, அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. அழகா இருக்கு பாருங்க, நீட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஓகேங்களா? அப்படியே வந்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம் தான் வந்தோம், அடுத்த சைடு இருக்கு பாருங்க. வாங்க, அப்படியே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இந்த சாம்பார் பவுடர்,
வாங்கண்ணா.
வீட்டுக்கு தேவையான சமையல்
வீட்டுக்கு தேவையான அனைத்து சமையல் பொருட்களும் அதை பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அப்படியே பாருங்க Madan, chilli powder, turmeric powder, sambar powder, chilli masala, ரசப்பொடி, அப்புறம் வந்து பருப்பு பொடி, பெப்பர் பொடி, மஞ்சத்தூள் எல்லாமே லைனாக ஒரே இடத்துலயே வச்சிருக்காங்க.
எல்லாம் கம்பெனி ஐட்டம்.
எல்லாம் பிராண்டட் கம்பெனி. அப்படியே உள்ள வந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கோதுமை மாவு, மைதா மாவு, ராகி, கம்பு, கேழ்வரகு, அனில் சேமியா, ஸோ சேமியா, ஃப்ரூட்ஸு, நூடுல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, ப்ரூ, மால்டோஸ், அந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸு இது இருக்குது. முக்கியமாக காலையில் எந்திரிச்சோன்னா எல்லாம் நம்ம டீயோ காஃபியோ சாப்பிடுவோம், அதுவும் ரொம்ப அழகாக எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி இதே பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கம் நேச்சுரல்ஸாக இருக்கிறது வந்து டீ தூள், ஒரிஜினல் பனவெல்லம். நிறைய பேர் ஒரிஜினல் பனவெல்லம் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கரெக்டாக கிடைக்குமா கிடையாது. இங்கே வந்தீங்கன்னா ஒரிஜினல் பனவெல்லம் வாங்கலாம். கிளியராக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து நேரில் பார்த்தா தெரியும், நான் வீடியோ காமிக்கிறத விட.
கொடம்புளி கிடைக்கும்.
என்ன
கேரளா கொடம்புளியும் இருக்குது.
ஆ கே முக்கியமாக கேரளா குடம்புளி, குடம்புளி நிறைய பேர் இடத்துல கிடைக்காது, இங்கே இருக்குது. தரமாக வாங்க, குடம்புளி வாங்கலாம் கேரளாவில். ஓகேங்களா? அதே மாதிரி ஹெல்த் மிக்ஸும் இங்கே இருக்குது, பூஸ்ட்டு.
தேன் தேன் வந்து ஒரு ஒரு கிலோ வெறும் முந்நூறு ரூபாய் கிடைக்கும்.
சொல்லுங்கள் சார். தேன் ஒரிஜினல் தேன், ஒரிஜினல் தேன் ஒரு கிலோ முந்நூறுரூவா கிடைக்குது.
ஒரு கிலோ. ஆமாம்.
நம்ம தமிழ்நாடு வீட்டு வசதி ஷிஃபா சூப்பர் மார்க்கெட் கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்க. அப்படியே வாங்க, இந்த ஐட்டம்லாம் பாருங்க. தோரம்பருப்பு, சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை உங்களுக்கு வெளில தெரியுமா டேட் பிரகாரம் அழகாக போட்டு வச்சிருக்காங்க. மேனுஃபேக்சரிங் டேட்லேருந்து, பேக்கிங்லேருந்து, டேட்லேருந்து இதுலேயே டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது. பத்தாயிரம் பொருள் வாங்குறதுக்கு என்ன அப்படியே பாருங்க, மேலே மேலே மிளகா, அந்த நீட்டி மிளகா இருக்கு, குண்டு மிளகா இருக்கு. சில பேர் இது மிளகான்வாங்க, சில பேர் வத்தல்வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து காஷ்மீர் சில்லி தானே சார்? இது காஷ்மீர் சில்லி. அதே மாதிரி பிராண்டட் ஐட்டமான உதயம் பருப்பு, அந்த உதயத்தில் சிறு பருப்பு, கடலை பருப்பு எல்லாமே இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்க, ஆயில்ஸ், நம்ம வீட்டுக்கு தேவையான சமையல் ஆயில், கோல்டு வின்னர். அப்புறம் வந்து நல்லெண்ணெய் இருக்குல்ல சார், நல்லெண்ணெய், கோல்டு வின்னர், விளக்கெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் இருக்கு.
எல்லாம் செக்கு நல்லெண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய்,
தேங்காய், செக்கு தேங்காய் எண்ணெய், செக்கு நல்லெண்ணெய். முக்கியமாக நம்ம சமையல் ஐட்டம்லாம் வந்து அப்படியே அழகாக இந்த பக்கம் பார்த்துன்னு போயிடலாம். இங்கேருந்து இந்த அப்படியே வந்துடலாம். அப்படியே உள்ளே வாங்க. ஆ இந்த பக்கம் பாருங்க, பசங்களுக்கு பிடிச்ச டெய்ரி சாக்லேட்டு, கிட்காக்கு, பிஸ்கட்ஸு எல்லாமே இந்த பக்கம் இருக்குது. ஸோ நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். என்னடா இது மட்டும் தான் இருக்கான்னு பார்க்குறீங்களா? என்னடா ஒன்று மிஸ் ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸு கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை இல்லையா? நைட்டு தூங்குறப்போ ஒரு பழனா சாப்பிட்டு தூங்குவாங்க. ஒரு பழம் நான் நிறைய பழம் இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
எல்லா பழமும் இருக்கு.
அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அதே உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ பேக்கெட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் தான்.
ஃப்ரீ. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஃப்ரீ, ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஃப்ரீ.
இதெல்லாம் ஃப்ரீ. பத்தாயிரம் ரூபா பொருள் நீங்கள் வாங்கினாலும் இது ஃப்ரீ, அஞ்சாயிரம் வாங்கினாலும் ஃப்ரீ.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக. இந்த மாதிரி பாக்ஸு.
நல்லா திக்கா இருக்கு.
அப் ஆமாம், அப்படியே நீங்கள் பார்த்தா ஆப்பிள், மாதுளை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, திராட்சை, செவ்வாழை, அப்புறம் வந்து மலவாழை, திராட்சை எல்லாமே இருக்கு. நீங்க வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கா நீங்க எடுத்தா எல்லாமே நல்லா இருக்கு.
Nuts item, cashew nuts.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா nuts item, nuts item முந்திரி பருப்பு இங்க பாருங்க. நட்ஸ் ஐட்டம் ஃபுல்லா அந்த ரேக் ஃபுல்லா முந்திரி பருப்பா இருக்கு பாருங்க. முந்திரி பருப்பு இருக்கு, பாதாம் பருப்பு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
ஒரு கிலோலேருந்து அரை கிலோ வந்து கால் கிலோ வரைக்கும் இருக்கு.
ஆமா எல்லாம் நூ நூறு கிலோ கூட இருக்குல்ல, நூறு, கால் கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ வரைக்கும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க வந்து பாருங்க. அப்படி எடுத்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும், ரேட்டோட போட்டிருக்கும். ட்ரை கிரேப்ஸ் அது ரேட்டு பார்த்து அவங்க கேட்கவே தேவையில்லை. இதுல கண்டிப்பா பில்லிங் டிஸ்கவுண்ட்லாம் இருக்கு, கண்டிப்பா வாங்க. நான் இருக்கிற தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் டிஆர் சுரேஷ், உங்களுடைய டிஆர் சுரேஷ் எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம பிரதருக்கு சப்போர்ட் வாங்க சார். வாழ்த்துக்கள் சார். கடை அழகா வச்சிருக்கீங்க, சூப்பரா வச்சிருக்கீங்க, செம்மையா இருக்கு. வாங்க வாங்க பிரதர், மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். சிறப்பாக நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி, நம்ம ஃபாலோவர்ஸும் சரி, கண்டிப்பாக நம்ம கடைக்கு வருவாங்க. வாங்க, வந்து எப்படின்னு பாருங்க. Thank you, thank you so much. All is well. Thank you, bye bye.
Sir, நம்ம ஹவா.